தள்ளு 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 தள்ளுறாப்பா.
என்ன அவ்வளோ அவசரம்?
கொதியில இருக்குன்னு சத்தம் போடாத.
என்ன பாஸ்போர்ட்டா?
என்ன பாஸ்போர்ட் ஓ
பாஸ்போர்ட் இருக்கா முதல்ல?
எடுத்து வச்சு நான் ஒருக்கா.
எனக்கு தெரியலையே.
எல்லாரும் யூரோப் அது இதுன்றது போயிட்டு போட்டோ போடுறாங்க. நான் மட்டும் இந்த வெட்ட வெயிலுக்குள்ள இருந்தது. நான் இந்த எனக்கு எப்படியாவது நான் கனடா போயே ஆகணுமா? சரியா?
கனடா போகணுமோ?
ஓ அங்க எல்லாருமே பிரான்ஸ், கனடா, என்னது உக்ரைன் எல்லாத்துலேயும் போயிட்டு தான் இருக்கானுங்க தெரியுமா? டென்மார்க்லாம் எல்லாரும் எல்லா இடமும் போயிட்டு தான் கொண்டு தான் இருக்கானுங்க. போட்டோலாம் போடுறானுங்க. பிரான்ஸ்லேருந்து ஈஃபில் டவர்லேருந்து போட்டோ போடுறானுங்க. கனடா கொரண்டோ, கொரண்டோவா டொரண்டோவா அது?
எனக்கு இதெல்லாம் பற்றி தெரியுமா தம்பி?
ஆ டொரண்டோவில இருந்து போட்டோ போடுறானுங்க. நான் கட்டாயம் போயே ஆகணும். இந்த இந்த ஓட்ட வீட்டுல இருந்து நான் எந்த நாள் இருக்கிறதா?
ஏ என்னதுக்கு போக போகிறீங்க
ஒரு ஏசி கிடக்கா அதுக்குள்ள இருந்து? ஏசி இருக்கா அதுக்குள்ள? ஒரு ஃபேன் கிடக்கா?
தம்பி? எங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி தம்பி தம்பி எல்லாம் செய்து கொள்ளலாம்.
அதெல்லாம் தெரியா, அதெல்லாம் தெரியா. நான் போயே ஆகணும்.
முதல் உங்களுக்கு போகிறதுக்கு தம்பி உங்களுக்கு இதுவள் இல்லாமல் இருக்குதா தம்பி? காசு வேணும் தம்பி, விசா எல்லாம் வேணும் தம்பி.
என்ன காசு? அதெல்லாம் தெரியா. என்ன என்ன காசு தேவை இப்ப? வள உறுதி எங்க? காணி உறுதி
என்ன என்னதுக்கு தூருது
வித்து போட்டு உண்ட தாலிக்குடி எங்கடி?
அடியா?
ஓ அப்படிதான் அப்படிதான் கேட்கிற. எங்கம்மா உண்ட தாலிக்குடி? ஆ வித்து போட்டு நாளைக்கு வட்டிக்காரன் வருவான்.
என்னத்துக்கு
வித்து போட்டு கனடா போயிட்டு உனக்கு அனுப்புறேன் காசு. அங்கே
இருக்கிற? ஏன் அப்போ நீ அப்போ எல்லாம் செஞ்ச நீ வீட்டுக்குள்ளே கிடந்து படுத்து கிடந்து போனை பார்த்து கொண்டு கிடக்குற நீ அப்பா வச்சு கொண்டு வர காசுல தான் அந்த தாலி கொடியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன், இந்த வீடு வேண்டி வச்சுக்கிறேன்.
அதெல்லாம்
ஓட்ட வீடுன்னு சொல்றீங்க தம்பி, இந்த வீடு உன்னிட்ட கிடக்கா தம்பி? ஆ இந்த வீடு நீ கட்டுவியா தம்பி?
அதெல்லாம் தெரியா. இங்கே
உன்னோட அப்படி கட்டுற அளவுக்கு வசதி இருக்கா தம்பி?
அதெல்லாம் தெரியா. நான் இங்க இருந்தேன்டா உழைக்க மாட்டேன். நான் அதனால நான் அங்க போய் உழைக்க போறேன்.
என்னன்னு சொல்றது, உளூர மாடு தம்பி உள்ளூருக்கே உளும் அப்படின்னு சொல்லுவேன் நான், தெரியுமா அந்த பழமொழி உனக்கு?
எங்கடா அந்த பாஸ்போர்ட் இதுக்குள்ள என் பிரச்சனையா?
என்ன தம்பி விளையாடி கொண்டிருக்கிற? என்ன விளையாடுறியோ இல்லாட்டி என்ன நான் பிராங்க் பண்றியோ?
ஐயோ எந்த வழி உனக்கு முடங்கு இல்லை. எல்லாரும் போட்ட ஓடுவாங்க, நான் மட்டும்தான் இங்கே கிடக்கேன். சரியா? நான் மட்டும்தான் இங்கே கிடக்கேன். ஏ அடியா இப்படி நான் செந்தில் அடிச்சு வட்டியா போகணும். அதுக்கப்புறம் நீ இந்த என்ன பழைய சொட்டி போட்டிருக்கா?
தம்பி இருக்கிறத வச்சுதான் வாழ வேணும், பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது தம்பி.
அதெல்லாம் தெரியா. நீ இண்டையில இருந்து ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் தான் போடணும் சரியோ? ஏண்டா எல்லாரும் அப்படிதான் போட்டுறாங்க. நான் கனடாக்கு போறேன்டா கனடாக்கு ஏத்த மாதிரி நீ நீ மாறிடணும் சரியா?
ம் போய் என்ன கூப்பிட போறியோ?
நீ சரியான வெக்கையா கிடக்குன்னு. அங்க அப்படி இல்லாம இல்ல, ஆறு மாசம் வெக்கையா ஆறு மாசம் இதான் சரியா?
ம் ம் ம்
சரி ரெண்டு பாஸ்போர்ட் எங்க? இங்க பத்து வச்சு போட்டியா இல்லாட்டி நான் வச்சிருக்கேன்?
அந்த கீழே பாரு கிடக்கும், கீழே இதுக்குள்ள.
அம்மா ஏலாப்பா
தம்பி போகிறதெல்லாம் சரி, இப்போ உன்னோட காசு கிடக்கோ ஏதாச்சும் முளைச்சு கிழச்சி வச்சுக்கிறீங்க இங்கே பேங்கில் போட்டு.
அதைத்தான் பேங்க்லயா இங்கே ஏன்ட சட்டி இனியா கழுவி தரேன், இதுக்குள்ள இங்க நான் உழைக்க போறேன்.
ம் அப்போ என்னண்டு போக போகிற? யாரும் மடுக்கணுமோ உன்னை வெளிநாட்டுக்கு?
ஓ எடுக்கிறதுக்கு இருக்காங்க போ. அதைத்தான் நான் சொல்றேன், நீ உன் தாலி கொடியும் இதையும் வித்துட்டோம்டா.
தம்பி விளையாடாத, நான் பெம்பலுக்கு கதைக்கிறேன்னு நினச்சி கொண்டு இருக்கிறேன்.
சரி, இந்த இந்த பேக்கை நான் கொண்டு போகலாமா கனடாக்கு?
விளையாட
உன்னை நம்பி நான் ஒரு பேக் எடுக்க சொன்னேன். சிஸ் எல்லாம் உடனே போகணுமேடா பாப்பு.
எப்போடா போ போக போகிற?
போகணும், எப்படியாவது போவேன்.
என்ன நடந்து போறியோ
நடந்தாரா போவானா? நீ என்ன பம்பல் அடிச்சு கொண்டிருக்கா? இந்த உடுப்புலாம் கழுவிட்டியா?
தம்பி? அதுக்கெல்லாம் காசு வேணும் இப்போ கோடிக்கணக்கில் உன்னோட கிடக்கா போ.
அதைத்தானே நான் சொல்றேன். இப்ப இப்ப வளவு இவ்வளவு வளவையும் வீட்டையும் வித்துடு. இந்த வீடு என்னத்துக்கு உனக்கு?
ஏன்னா இப்போ நீ அப்போ வேண்டி தந்த நீ? ஆ இருபத்தெட்டு வயசாகுது, இன்னும் வேலைக்கு போகாம வீட்டுக்குள்ள படுத்து கிடக்குற. இருக்கிறதுக்கு இந்த வீடு மட்டும்தான் இருக்குது. கொப்பார கொப்பரை உழைக்காட்டி எங்களை வீட்டுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஆள் கஷ்டப்பட்டு போய் அந்த வெயில் விளக்குலையும் இதுக்குள்ள என்னென்னு அந்த ஆள் வேலை செய்யுது. அந்த ஆள் அப்படி வேலை செய்து கட்டின வீடு எல்லாம் இது. அதை விற்க போகிறேன்னு வெளிநாட்டுக்கு போக போகிறேன்னு நினைக்கிறேன். என்ன இந்த பேக்கோட போக போறியா?
சின்ன நகர் பெருசா பெருசா கொண்டு போறோமா? சரி அப்புறம் இங்கே நான் வெளிநாடு போயிட்டேன்டா, இது எல்லாரும் சாக்லேட் அனுப்புவேன் சரியோ? அதெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும். நீ இந்த மாதிரி சோட்டியல் போட்டு தெரியா? அப்ப மூத்த சோட்டியல போட்டு தெரியா? அப்ப ஸ்கர்ட் அண்ட் பிளவுஸ் இல்ல ஜீன்ஸ் அடியா நீ? டிஷர்ட் அண்ட் ஜீன்ஸ்.
எனக்கு எத்தனை வயசு?
ஆ அறுபது வயசு
ஆ ஆ அறுபது வயசுல ஜீன்ஸ் போடலாமாண்ணா?
ஜீன்ஸ் அடிச்சு கொண்டு தெரியும். ட்ரெண்டிங்கா மாறணும். உன்னோட படிச்சவ சந்திரா கடமகன் போய்த்தான். நீ அப்படியே கூட என்ன அனுப்பாம இங்க வச்சு நான் என்ன செய்ய போறேன் சொல்லு.
தம்பி உழுவுற மாடு உள்ளூருக்குள்ள விடும் தம்பி. நீ முதல்ல இங்கே வேலையை செய். இங்கே வே அங்கே போனா தம்பி நீ நினைக்கிற சும்மா இருந்து ஏதோ அங்கே சும்மா ஏதோ காசு மரத்தை வச்சுக்கிறாங்க போய் அங்கே பிச்சு பிச்சு இஞ்சி எங்களுக்கு அனுப்பலாம்னு நினைக்கிற போல.
எனக்கு இந்த நாடு பிடிக்கல.
அங்கேயும் போனால் இதே மாதிரி தான் தம்பி. அங்கே கொண்டு குளிர் தான் வித்தியாசம். அதுவும் அந்த குளிருக்குள்ள நீ இஞ்சி அப்படியே மாசி பனிக்குள்ள ஒழும்ப மாட்ட, அப்படியே போத்து கட்டி கொண்டு படுக்கிற நீ. அந்த ஒரு சின்ன பனிக்கு போத்து கட்டி கொண்டு படுக்கிற நீ அங்கே போய் உழைக்க போறியோ? அதுவும் அங்கே சும்மா வேலை இல்லை தம்பி. பதினஞ்சு மணி தியானம் இருபது மணி தியானம் உழைச்சா தான் இங்கே நீ காசு அனுப்பலாம். நீ இந்த வீட்டை விற்க போறேன்னு நகையை விற்க போறேன்னு சொல்கிற, இதுக்கெல்லாம் இங்கே காசு அனுப்புறேன்டா. அங்கே முதல்ல நீ நீ இருக்கிறதுக்கு வீட்டுக்கு வாடகை கட்ட வேணும் சரியோ? மூவாயிரம் நாலாயிரம் அங்கே காசு கட்ட வேணும். மற்றது கரண்ட் பில் தண்ணிக்கு ஆயிரம் ரூபா அதுக்கு மேலே கட்ட வேணும். சாப்பாட்டுக்கு வேணும். அதுக்கு இங்கேயும் எங்களுக்கு அனுப்புவியோ நீ சொல்லு பாப்பா. இங்கே நாங்கள் உனக்கு வட்டிக்கெல்லாம் வச்சு உனக்கு இங்கே நாங்கள் தர, நீ அங்கே போயிட்டு எங்களுக்கு அனுப்புவியோ? ஆ ஜிம்முக்கு போகிறேன் ஜிம்முக்கு போகிறேன்னுட்டு கொப்பாரிட்ட காசை வட்டி கொண்டு போய் அந்த பவுடர் வேற வண்டி வச்சுக்கிற.
எனக்கு
அப்படியெல்லாம் நீ அநியாயம் செஞ்சோன்ற திரிகிற நீ.
இந்த பவுடர் குறைஞ்சிருக்கு, நீ எடுத்து கிலோ போட்டு நீ
நான் என்னத்துக்கு அதை போடுறேன்?
அப்ப ஏன் குறைஞ்சு கிடக்கு?
எனக்கு தெரியாது. நீ சும்மா அள்ளி தின்ற நீ தானே.
இதுல அங்க போனா நிறைய நிறைய வேண்டி அடிக்கி சாப்பிடுவேன் தெரியுமா?
ம் ம் போய் அங்கே வே வேலைக்கு போவியா? இஞ்சி மாசி பெண்ணிக்கல போது கடி கொண்டு கிடக்குற நீ அங்கே போய் என்ன செய்கிறியோ தெரியா?
எனக்கு அந்த கதை இந்த கதையெல்லாம் தேவையில்ல சரியா? நாளைக்கு வந்து எங்கேயாவது அடகு வச்சு கிடகு வச்சு எனக்கு நாளைக்கு ஒரு கோடி வேணும் கனடாக்கு போறதுக்கு சரியா?
ஆ
உண்ட நகையில இருந்து சரியா? உண்ட அந்த பைக்கை வித்துடு குடிச்சு. அந்த பைக் இருந்து என்ன பேசணும்? பைக்கை வித்துடு, அடகு வச்சு.
நீ உன்னை பெய்யாம யாருக்கு மித்து வர நீ போயிரு யாரோடையும். நீ எனக்கு வேண்டாம். இப்படி எல்லாத்தையும் பில் பில் பில்லுன்ற நீ தேவையில்லை, நீ போ. எனக்கு சொத்து பார்த்ததோட கிடந்தா காணும், நீ போ.
எனக்கு இந்த கனடா உனக்கு விளங்குது இல்லை.
நீ இருந்த என்ன தம்பி பிரியோசனம் சொல்லு பாப்பா. இது வரைக்கும் ஒரு ரூபா அதை உழைச்சி தந்துக்கிறியா? கனடா போறேன் கனடா போறேன், அவன் போட்டான் அவன் போட்டான், அந்த ஃப்ரெண்ட் போட்டான் இந்த ஃப்ரெண்ட் போட்டான்னு நிற்கிறியே. ஆ இது வரைக்கும் ஒரு ஒரு ரூபா அதை உழைச்சி தந்துக்கிறியா? உனக்கு எத்தனை வயசு?
என்ன அந்த பி எனக்கு இருபத்தெட்டு.
ஆ இது வரைக்கும் ஏதாச்சும் உழைச்சி தந்துக்கிறியா? ஏதாச்சும் ஒரு ரூபா தந்துக்கிறியா தம்பி?
என்ன அந்த பிஞ்சு ஜீன்ஸ் எங்க?
என்னதுக்கு?
அதான் ட்ரெண்டிங். அங்க அங்க கனடாக்கு போகல
அதான் அன்றைக்கு தானே தூக்கி எறிஞ்சு போட்டேன், பிஞ்சு போய் கிடக்குண்டு.
ஜே ஏர்போர்ட்டுக்கு போகல நீ வரணும், எல்லா சொந்தங்களையும் கூட்டிட்டு வரணும் சரியா?
நீ முதல் போறதுக்கு எங்கால தம்பி காசு?
நான் சொல்றேன் உனக்கு விளங்குது இல்ல. அத பில்லு பில்லுன்னு சொல்றேன்னா என்ன விளையாடி கொண்டிருக்கேன் நான் உன்னோட.
நானும் அதே மாதிரி தான் விளையா உன்னோட விளையாட இல்லை தம்பி. நீ இது வரைக்கும் என்ன உழைச்சி தந்த? நீ நான் உன்னை நம்பி நான் அனுப்புறதுக்கு ம் இங்கே என்ன வே வேலை செஞ்சிருக்கிற இது வரைக்கும்?
நான் அங்க என்ன அனு என்ன அனுப்பு அங்க போய் நான் உனக்கு உழைச்சி தரேன்.
ஆ ஒரு தோ தேங்காய் உரிச்சு தந்துக்கிறியோ?
நான் முட்டை உனக்கு முட்டை உரிச்சு தரலையா நான்?
தேங்காய் தேங்காய் உரிக்கிறதாண்டா சொல்லுவேன் கை கால் நோவுது அது எனக்கு ஒரு தேங்காய் உரிச்சு போட்டு சொல்லுவேன் எனக்கு கை கால் நோவுதுண்டு. அங்கே போனா தம்பி குனிஞ்சு வளைஞ்சு வேலை செய்ய வேணும், அது தெரியுமே உனக்கு.
எனக்கு அந்த கதையெல்லாம் தேவையில்லை சரியா? எனக்கு நாளைக்கு எப்படியுமே ஒரு கோடி வேணும். என்னத்தை வித்து எதை வித்தாவது எனக்கு நாளைக்கு எடுத்து தரணும்.
போய் ரோட்டில் பிச்சை எடுத்து போடு, போய் வெள்ளச்சிலியா போட்டு கொண்டுரு.
அம்மாண்டு பார்க்க நான் உன்னை சரியோ? சத்தம் பண்ணாம எந்த கனடா கனவு உனக்கு விளங்குது இல்லை. எல்லாரும் போயிட்டானுங்க. உன்னோட சந்திர அக்கா சரியோ அப்படி நின்றவ இப்ப ஜீன்ஸ் டிஷர்ட்டும் போட்டு தர்றா. நீ இன்னும் ஊத்த சொட்டியோட ஏறுறா.
தம்பி நீ அவையிட்ட கோல் பண்ணி இருக்கா கேட்டுப்ப, அவையிட்ட நிலைமையா இருக்கா கோல் பண்ணி கேட்டுப்ப. அங்க இங்க இருந்த சந்தோஷம் அங்க கிடைக்குதோண்டவைக்கு கேட்டுப்பார். அதோட அங்க போயிட்டு சும்மா இப்ப வீட்டுக்குள்ள இருக்க அவைக்கு காசு வருதோன்னு கேட்டுப்பாரு. கஷ்டப்பட்டு தம்பி இங்க வேலை செய்யறத விட அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணிக்கு பில் கட்டி அதெல்லாம் செஞ்சுதான் தம்பி உழைக்கினேன்.
எனக்கு அந்த கதை இந்த கதையெல்லாம் தெரியா. எனக்கு அங்க போனேன்டா எனக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கும். பொறுப்பு கிடைச்சிட்டேன்னா நான்
இங்கே இல்லாத பொறுப்பாடா தம்பி. இங்க உலகத்துக்கு நாடு இப்படி போட்டுது அரிசி சா அரிசி சா
இப்ப பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் வந்து கனடா பொடியனை தான் கல்யாணம் முடிக்குது. உனக்கு தெரியுமோ?
ஆ கனடா பொடி எனக்கு கல்யாணம் முடிக்கிறது சரி, நீ முதல் இங்கிருந்து ஏதாச்சும் வேலை செய்கிறியா தம்பி? நான் உன்னை நம்பி உன்னை வீட்டை வீட்டுண்டாலும் நான் உன்னை அனுப்புறதுண்டா. நீ இங்கே ஒரு நல்ல பொறுப்பான பொடியனா எல்லாத்தையும் நீ எங்களுக்கு இது வரைக்கும் பா கொப்பருக்கு எத்தனை வயசு சொல்லேன்? கொப்பருக்கு எத்தனை வயசு?
ஐயா எத்தனை வயசு இருக்கு?
கொப்பற்ற வயசே தெரியாம நிக்கிற சரியோ? கொப்பருக்கு அறுபத்தஞ்சு வயசு.
செண்டு போய் அடி.
இந்த அறுபத்தஞ்சு வயசுலயே வந்தால் மாடா உழைக்குது கிடந்து. நீ அறுபது என்ன இருபத்தெட்டு வயசு ஆகிட்டுது என்ன நீ வந்து வேலைக்கு போகாம வீட்டுக்குள்ள படுத்து கிடக்குற. விடிய ஒழும்புறது எத்தனை மணிக்கு? ஒன்பது மணிக்கு ஒழும்புற வேலையால.
இந்த கொஞ்சம் சென்ட் அடிச்சு பழகு. அங்க கனடா சென்ட் கனடா சென்ஸ் உனக்கு தேவைப்படும்.
தம்பி விளையாடாத தம்பி, விளையாடாத தம்பி. ஆ விடிய ஒன்பது மணிக்கு வேலையா என்ன கொப்பர் விடிய வேணும்னா அஞ்சு மணிக்கு வேலைக்கு போகிற நீ ஒன்பது மணிக்கு தான் வேலையால என்ன நித்திரையாலேயே ஒழும்புற தம்பி. அப்படி ஒழும்புற நீ அங்கே வந்து விடிய எத்தனை மணிக்கு வேலைக்கு போகணும்னு தெரியுமோ?
இதெல்லாம் அஞ்சு கிளாஸ் கதவா மாத்தணும் சரியோ?
சொல்லேன் தம்பி, நான் சொல்றது சொல்லேன்.
ஓ
அங்கே எத்தனை மணிக்கு தம்பி ஒழும்பி வேலைக்கு போகணும்?
பன்னெண்டு மணிக்கு
இரவு ரெண்டு மணிக்கு, அதாவது விடிய காலமாக ரெண்டு மணிக்கு வேலைக்கு ஒழும்பி போகணும் பகல்.
பகலா?
ஓ உனக்கு ரெண்டு மணிக்கு உனக்கு நடிச்சாம அது தெரியுமே.
ம் ம் சரி.
ஆ
இப்போ என்ன செய்யலாம்ன்றதா? நான் இப்போ
இங்கே இருந்து உள்ள தம்பி இங்கேயும் முளைக்கலாம் தம்பி. கோழி ஆடு மாடை வண்டி வலை, கோழியை வண்டி வலை, இல்லாட்டி ஒரு சாப்பாடு கடையை போடு, இல்லாட்டி உடுப்பு கடையை ஒன்று போடு, இல்லாட்டி ரோட்டு கடையை ஒன்றை போடு. முதல்ல அதுலேருந்து உள்ள உழைச்சு எல்லாருக்கும் ஆசை இருக்குதான் தம்பி.
எங்கே சரியா?
நீ அப்படி உழைச்சி அதில் ஒரு ஒரு கோடியை சேரன் தம்பி, சேர்த்து நீ போ
எனக்கு அதெல்லாம் தெரியாது சரியோ? நான் அங்க கனடாவில் டொரண்டோவில் போயிட்டு வந்து ஒரு போட்டோ கொண்டு போடணும். ஏன்னா அங்க எல்லாரும் போட்டுதானே போட்டோ. எனக்கு நான் மட்டும் தான் இங்க கிடக்கேன் சரியா?
தம்பி. நான் ஒன்று சொல்றேனே,
எல்லாரும் வித்து வித்து தானே போயிருக்காங்க. நான் ஏன் என்னால மட்டும் விற்க இயலாது?
வித்து போடைஞ்ச அந்த குடும்பத்தின் நிலை தெரியுமே, நட ரோடுல நிக்குது பால், அங்க அவங்களும் நட ரோடுல படுத்து கிடக்குறாங்களாம், அது தெரியுமா உனக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியா சரியா?
ஆ ஒரு இருக்கிறதுக்கு வீடு இல்லாம அங்க வேலை இல்லாம அவங்க நட ரோடுல படுத்து கிடக்குறாங்களா? அவன் அங்க நட ரோடுல படுத்து கிடக்க இல்லாம இங்க அந்த நீ சொன்ன சந்திராக்கா வீட்டை வித்து தானே அனுப்பினவா மகனை.
ம் ம் எங்க இருக்க?
இப்ப அவ அங்க இருக்கிறா. ஆ ஒரு ரெண்டாயிரம் ரூபா அந்த வீட்டுல இருக்கிறவன் அது மழை நேரம் சரியான ஒழுக்கான். என்ன மாதிரி மாடி வீடுல இருந்த சந்திராக்கா இப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபா ஒழுக்கு வீட்டுல இருக்கிறா.
சரி சரி, நான் இப்போ பாஸ்போர்ட் எல்லாம் ரினியூ பண்ண போகணும் நாளைக்கு சரியா?
நீ போ, நான் வீட்டை வித்து தந்தா தானே, நீ போ, எங்கே நடம்போ.
எனக்கு நான் நாளைக்கு போகணும். இந்த உடுப்பை கொஞ்சம் ஏன் பண்ணி வச்சிரு.
கொப்பர் வந்தாருண்டா தெரியும். இப்ப கண்ணம் பழக்கம்.
கண்ணம் பழக்கம். இப்போ அவர் வந்தாருண்டா கண்ணம் பழக்குமாம் கண்ணம்
இந்த போன யார் வண்டி தந்தது உனக்கு?
அவருதான்
ஆ அவர் வண்டி தந்தது அவர்.
ம் அப்பரு.
ஆ அப்பரு
ம் இல்லை பார்ப்போம். ஐயோ என்னென்ன போட்டோ போட்டிருக்கானு எல்லாரும் போட்டிருக்காங்க. இப்போ எனக்கு கனடா போகணும், எனக்கு கனடா இல்லாட்டி நாண்டே சாப்பிட மாட்டேன். நான் நான் சோறு சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிடாம இருந்துச்சா?
எனக்கு தெரியும், நாண்டே சோறு சாப்பிட மாட்டேன். எப்ப எனக்கு வளவு விற்கிறியோ அண்டே தான் நான் சாப்பிடுவேன் சரியா?
ம் நீ நீ சாப்பிடாம இரு நீ சாப்பிடாம இருப்ப இருக்கிறாண்டோட நாங்கள் இப்போ இந்த ஆ
எனக்கு எனக்கு அதெல்லாம் தெரியும். எனக்கு அதெல்லாம் தெரியா. எனக்கு நான் கனடா போகணும். கனடா போவோங்காட்டில் நான் உண்ணாவிரதம்.
உண்ணாவிரதம் இருந்து நீ செத்தாலும் பரவாயில்ல, நீ உன்னை அனுப்பி போட்டு நாங்கள் இங்கே சாப்பிட வழி இல்லாம கொப்பர் என்னதான் அடிச்சுச்சா கொள்வார் கொப்பர்.
எனக்கு தெரியா.
உனக்கு நான் வித்து அனுப்பினேன்டா. நானும் கொப்பரும் விடு இதுல தான் தம்பி நிற்க வேணும். நடு ரோடு இருக்கு தானே, நடு ரோடு அதுல தான் நிற்க வேணும். நீ போட்டு அங்கேயும் போத்து கட்டி கொண்டு கிடப்ப.
எனக்கு சரியா, எனக்கு கனடாக்கு போகணும், ஏதாவது உதவி பண்ண உங்களோட கால வேணும்டா உங்கள்ட்ட என்ன எப்படியோ கனடாவுக்கு அனுப்பிவிடும் ப்ளீஸ்.
கனடாவுக்கு
கெஞ்சி கேட்கேன்.
ப
இந்த உனக்கு என்னது தாலி கொடி? அதை வித்துட முடிச்சு.
தாலி கொடி ஏன் ஏன் அப்போ நீ ஏன் கட்டி விட்ட நீ?
அத நீ வித்துட முடிச்சு.
ஆ
என்னத்துக்கு அது?
நீ ஏன் வேண்டி தந்த நீ இல்லாட்டி நீ வேண்டி தந்த நீயோ?
இந்த வளவு வில்லன் இது என்ன ஒழுங்கையும் விடுறான்ல, ஒரு சின்ன ஒரு ஒழுங்கைக்குள்ள இந்த வீட்டை கொண்டு வந்து வச்சுட்டு.
தம்பி, சில பேர் வீட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறாங்க தம்பி, ஒரு காணி துண்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க தம்பி. அதை நீ நினைச்சு சந்தோஷப்படு. உலகத்துக்கு எங்களை கடவுள் வச்சிருக்கிறாரு நினைச்சு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதேடாப்பா. அவன் போய் அங்க அவன்கிட்ட போன் பண்ணி கேளு, அவன் போட்டோ போடுறான்னு சொல்றான், அவன்கிட்ட கால் பண்ணி கேட்டு பார். நீ என்னடா சும்மா அங்க ஏதாச்சும் பிச்சு பிச்சு காசு அனுப்புறியோடா இஞ்சேண்டா. அவன் அவ்வளோத்துக்கடா கஷ்டப்பட்டு உழைக்கிறான்டாப்பா.
சரி சரி, எனக்கு அந்த கதை அந்த இந்த
அந்த நீ சொன்னி அந்த ஃப்ரெண்ட் படியன் அவன் இங்கேயே மாடு மாய் உழைக்கிறவன்டா. அப்ப அவனை நம்பி தேவை இப்ப நான் அனுப்பிச்சுன்னா அங்கேயும் போய் அதே மாதிரி உழைச்சி அனுப்புறான்டாப்பா. உன்னை நான் அனுப்பி போட்டடாப்பா, நான் இங்கே நான் பிச்சை எடுக்க வேணுமாப்பா.
எனக்கு அந்த இந்த கதையெல்லாம் காய்க்க தேவையில்ல. இப்போ அந்த கனடா ஏஜென்சியை நான் பார்க்க போகிறேன் சரியா? எஞ்சி ரெண்டு உடுப்பை கொஞ்சம் கழுவி விடு சரியோ? அந்த அந்த
ம் அப்ப அங்க போய் என்னத்துல இப்போ கழுவ போற? அங்க யாரும் உனக்கு கழுவுறக்கு வருவீனமா?
அதெல்லாம் அங்கே போனேன் அங்கே போனேன் நான் திருந்திருவேன் சரியா?
ஆ ஆ திருந்துறத இங்க திருந்தி போடு போ.
அஞ்சு அந்த
இந்த உடுப்பை இப்ப கழுவி போடு போ நீ.
கதையே கேளு, அவன் தான் கோல் அடிச்சு கொண்டிருக்கான் சரியா?
ஆ ஆ ஆ
கனடாக்காரன் தான் கோல் அடிச்சு கொண்டிருக்கான். காசு எப்படி செட் பண்ணணும் எப்படி போகணுமெல்லாம் நான் கதைக்க போக போறேன் சரியோ?
ம்
முட்டையும் பொரிச்சு இறைச்சி அதை கொஞ்சம் பிரட்டி வச்சிரு சரியா? கொஞ்சம் உழைப்பை கொஞ்சம் கூட போட்டு அங்கே ஆறாவது சமைச்சு தருவாங்க.
ம் அங்க யாரு இப்ப சமைச்சு தர உனக்கு?
முதல் கனடாக்கு அனுப்ப நீ கூட கூட கட்சி கொண்டிருக்காம கனடாக்கு அனுப்பேன்.
தாயை மதிக்க பழகு.
அப்பர் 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 ஐயோ வாராரு போல. நான் நைஸா போயிட்டு வாரேன் சரியா? கொஞ்சம் ஆயம் பண்ணி வையா.